السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد. சிறப்பான இப்பட்டிமன்றத்தின் நடுவர் இருக்கையில் வீற்றிருக்கிற பாசத்திற்குரிய ஹசரத் அவர்களுக்கும், ஆன்மீகமே என்ற அணியில் பேச வந்திருக்கிற உலமா பெருமக்களுக்கும், அரசியலே என்ற எனது அணியின் பாசத்திற்குரிய உலமாக்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் திரளாக பங்கேற்றிருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், இணையதளம் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் அனை சங்கைக்குரிய நடுவர் அவர்களே, எதிரணியில உள்ளவர் தலைப்பை எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காருன்னு தெரியல.
சரி,
ஆன்மீகமே ஆன்மீகமேன்னு சொல்லி தன்னுடைய தலைப்பினுடைய நோக்கம் என்னன்னு அவரு பேசாம போயிட்டார். தலைப்பு நோக்கம் என்னங்க? சமூக வளர்ச்சிக்கு பெரிதும் தேவை, ஆன்மீகம் தேவை. நாங்களும் ஆன்மீகவாதிகள் தான், அதை நாங்கள் மறுக்கலையே. ஆனால் இன்னைக்கு என்ன தேவை இருக்கு? இன்னைக்கு நம்ம சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கான பெரிய தேவை என்ன இருக்கு? உங்க எல்லாருக்குமே தெரியும், பேசிட்டு போனவருக்கும் தெரியும். இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறோம், சமுதாயத்தினுடைய வளர்ச்சி எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை அவரும் தெரிஞ்சிருப்பாரு. வேற வழி இல்ல, ஒரு தலைப்புக்கு அப்படிதான் பேசிட்டு போகணும். சங்கைக்குரிய நடுவர் அவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொன்னார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நபியாக இருந்தார்கள், கனவிற்கு விளக்கம் தரக்கூடியவங்களாக இருந்தாங்க, ஆன்மீகவாதியாக இருந்தார்கள். அந்த ஆன்மீகவாதி பிற்காலத்திலே அந்த ஊர் மக்களுக்கு பஞ்சகாலம் ஏற்பட்ட போது அரசிடத்திலே சொன்னார்கள், என்னை உணவுத்துறையின் அமைச்சராக நியமனம் செய்யுங்கள், இந்த பஞ்சத்தை நான் மிகச் சரியான முறையில் கையாண்டு அதற்குண்டான தீர்வை தருகிறேன் என்று சொன்னாங்க. ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசியல் பொறுப்பை ஏற்ற பிறகு அந்த மக்களின் பிரச்சனையை தீர்த்து வைத்தார்கள்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லுவான், ரப்பி ஹபிலி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பாதி, எனக்கு பின்னால் இப்படி ஒரு அரசர் வாழ்ந்தார் என்று உலக வரலாற்றில் எவரும் பிறக்க கூடாது, அப்படி ஒரு அதிகாரத்தை ஆட்சி எனக்கு கொடு என்று ஆன்மீகவாதியாக இருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அல்லாஹ் கொடுத்தான், அவர்களின் துவாவை ஏற்றுக்கொண்டான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகத்தின் எல்லா வஸ்துக்களையும் வசப்படுத்தி கொடுத்தான். காற்றை வசப்படுத்தி கொடுத்தான், விலங்கினங்களை வசப்படுத்தி கொடுத்தான், எல்லாம் அவர்களின் வசம் இருந்தது. அவர்களுக்கு பின்னால் அப்படி ஒரு ஆட்சியை உலகம் முழுக்க ஆட்சி செய்தவர்கள் யாரும் இல்லை என்பது வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை உலகத்திலே கியாமத் வரை வரக்கூடிய, உலகம் அழியும் நாள் வரை எல்லோரும் பின்பற்றுவதற்கு தகுதியான வாழ்க்கை அல்லவா? இதை யாராவது மறுக்க முடியுமா? எதிரணியிற்கு கூட மறுக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்திற்கு பின்னால் 13 ஆண்டு காலம் வெறும் ஆன்மீகம் மட்டுமே போதிக்கப்பட்ட காலம்.
صلى الله عليه وسلم.
அதிகாரம் கையில இல்ல, அடக்குமுறைக்கும் பல்வேறு இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் சஹாபாக்கள் ஆள்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 13 ஆண்டுகளுக்கு பின்னால அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான், இந்த ஊர்ல நீங்க வாழ முடியாது, நீங்கள் ஹிஜ்ரத்து புறப்படுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புறப்பட சொன்ன ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறான். ரப்பி அத்கில்னி முத்கல சித்கின் வஅக்ரிஜ்னி முக்ரஜ சித்கின் வஜஅல் லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. அல்லாஹ் கேட்க சொல்றான், நபியை இப்படி கேளுங்கள் என்ற வார்த்தையும் கற்றுக் கொடுக்கிறான். எனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அதிகாரத்தை எனக்கு தந்தருள்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுதான் அங்கிருந்து புறப்படுகிறார்கள். 13 ஆண்டு காலத்தில் அடக்குமுறையில் இருந்த சஹாபாக்கள் பெருமளவில் இஸ்லாத்தின் வளர்ச்சி அங்கு காணப்படவில்லை. நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் மட்டும்தான் மக்காவுடைய வாழ்க்கையில. மதீனாவிற்கு போனாங்க. பெருமானாரின் கையில் ஆட்சி பொறுப்பு அதிகாரம் வழங்கப்பட்டது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிக பெரும் சாம்ராஜ்யத்தினுடைய கட்டமைப்பை கட்டமைத்தார்கள். இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய மக்களை யூதர்கள் போன்றவர்களிடத்தில் ஒப்பந்தம் செய்தார்கள், நீதமான ஆட்சியை கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வரலாற்றிலே 10 ஆண்டு காலம் மதீனா வாழ்க்கை தான் இன்றைக்கும் பேசப்படுகிறது.
6 ஆண்டு காலத்துல ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை, 6 வருஷத்துல நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் 1400 பேர். 2 வருஷம் கழிச்சு ஹிஜ்ரி 8ல மக்காவுடைய வெற்றி, 10,000 சஹாபாக்கள் ஆண்கள் மட்டும். அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு ஹஜ்ஜத்துல் வதா இறுதி பேருரை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பேருரையிலே 1,24,000 சஹாபாக்கள். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியின் கட்டமைப்பை அல்லாஹ் எப்போது அதிகாரத்தை கொடுத்தானோ அதன் மூலமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருக்கினார்கள். சங்கைக்குரியவர்களே, அரசியலுக்கான இலக்கணத்தையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கியாமத்து வரை வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இலக்கியவாதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்தார்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற போது அவர்களின் உருக்கு சட்டை ஒரு யகூதி இடத்திலே அது ஒப்படைக்கப்பட்டிருந்தது, அடமானம் வைக்கப்பட்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிப்பதற்கு முன்னாலே அவர்கள் வீட்டிலே எண்ணெய் இல்லை, பக்கத்து வீட்டிலே எண்ணெய் கேட்டு விளக்கரிப்பதற்காக வேண்டி வாங்கி வந்தார்கள் என்பது வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாயில் படுத்து அதனுடைய அச்சு அவர்களுடைய உடலிலே பதிந்த காரணத்தால் சஹாபாக்கள் கொஞ்சம் சொகுசாக உங்களுக்கு மெத்தை செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்திலே ஒரு உயர்குலத்து பெண்மணி அவள் திருடியதன் காரணத்தால் கை வெட்டப்பட வேண்டும் என்கிற அந்த சட்டம் அமல்படுத்துவதற்கு முன்னாலே அங்கு ஒரு அரசியல் நடக்கிறது. சூசகமான முறையில பின்னால வந்து பெருமானாரிடத்திலே சொல்லப்பட்டது, இந்த பெண்மணியை நீங்க விட்டுருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வரியில சொல்லி முடிச்சாங்களா இல்லையா? இந்த பாத்திமா இல்லை, என் மகள் பாத்திமா திருடினாலும் அவருடைய கையையும் நான் வெட்டி இருப்பேன் என்று சொன்னார்களே. இதுதான் அரசியலுக்கான இலக்கணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். சங்கைக்குரியவர்களே, உலக வரலாற்றிலே ஒரு ஆட்சியாளர் இரவு நேரத்திலே தன்னுடைய வேடத்தை மாறு வேடமாக மாற்றிக்கொண்டு அந்த ஊரை சுற்றி வந்து அவர்களின் தேவைகளை நிவர்த்தி செய்தவர்களிலே நம்முடைய வரலாறு மிக முக்கியமானது. ஒரு முறை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே அந்த மக்களுடைய நிலைகளை அறிவதற்காக வேண்டி செல்வாங்க. ஒரு நாள் போறாங்க, வீட்டுக்கு வெளியில ஒருவர் குத்த வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் கேட்டாங்க, என்ன காரணம்னு கேட்டாங்க. உள்ள என்னுடைய மனைவி பிரசவ வலியால் துடித்து கொண்டிருக்கிறாள், அவளுக்கு யாராவது பிரசவம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லாம நான் தவிச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு பசி இருக்கிறது, எங்களுக்கு உணவு எதுவுமே கிடைக்கல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வந்தாங்க, தன் மனைவியை அழைத்தார்கள். நாம் வேலை செய்வதற்கான நேரம் வந்திருக்கிறது வாங்கன்னு கூட்டிட்டு போனாங்க. உள்ளே மனைவி பிரசவம் பார்க்கிறார்கள், வெளியே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுப்பிலே ரொட்டியை சுட்டுக் கொண்டிருக்கிறாங்க.
அந்த மனிதர் கடைசியில தான் தெரிஞ்சிச்சு இவங்க உமர் ரலியல்லாஹு அமீருல் மூமினின். கடைசியில அவர் ஆடி போயிட்டார்.
இது ஒரு மனிதநேய செயல் அல்லவா?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சியாளராக இருந்த காரணத்தினால ஆன்மீகமும் இருந்தது, ஆட்சியிலும் இருந்தார்கள். அந்த ஆட்சியை மக்களுக்கு எது தேவையோ அந்த தேவையை அறிந்து அவர்களுடைய ஆட்சியை நிறைவேற்றினாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில ஏதாவது ஒரு ஆத்து ஓரத்துல ஒரு ஆடு பசியால் செத்து போனாலும் அதற்கு இந்த உமர் தான் இறைவனிடத்திலே பதில் சொல்ல வேண்டியது வரும் என்று சொன்னாங்க. இன்றைய அரசியல் இலக்கணத்திற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் மிகப்பெரிய சாட்சியாக இருக்கிறார்கள். பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்வதற்கு
உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியாளராக இல்லாவிட்டாலும் இந்த மனிதநேயத்திற்கு சொந்தக்காரர் தான்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய தகப்பனார் என்னை திட்டுவாரு, ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட தகுதி இல்லாதவன் என்று சொல்லுவார். நபியினுடைய பட்டறையிலே பாசறையிலே வளர்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகாரம் கொடுக்கப்பட்ட பின்னால் தான் மகாத்மா காந்தி கூட உமருடைய ஆட்சி வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக பெரும் சாம்ராஜ்யத்தை கட்டி ஆழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட அமீருல் மோமினின் பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்வதற்கு போறாங்க. ஒட்டு சட்டை, அவங்களுடைய சட்டையில ஒட்டு போட்ட நிலையில போனாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை ஜும்மாவுக்கு லேட்டா வந்தாங்க. மக்கள் எல்லாம் கேட்டுட்டே இருக்கிறாங்க, எதனால வந்தீங்கன்னு. என்று ஒரே ஒரு துணி தான் இருக்குது, அந்த துணியை துவைச்சு அதை நான் காய வைத்து வருவதற்கு தாமதமாகிவிட்டது என்று சொன்னாங்க. இப்படி அரசியலுடைய இலக்கணத்தை இந்த உலகத்திற்கு வகுத்து கொடுத்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குலஃபாய ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய சஹாபா பெருமக்களும். அப்படிப்பட்ட அரசியல் தான் இன்றைக்கு தேவைப்படுகிறது. இன்றைக்கு எப்படி அரசியல் இருக்குன்னு தெரியுங்களா? பொட்டி தான் ஞாபகம் வருது. அரசியல்னாலே பொட்டி தான் ஞாபகம் வருது. பொட்டிங்கிறது ஒண்ணு, தேர்தல் நேரத்துல மாத்துறது ஒண்ணு, பொட்டியை கொடுத்து ஆளை வாங்குறது ஒண்ணு. இப்படி பல்வேறு விஷம பிரச்சாரங்களும் வெறுப்பு அரசியல்களுமே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? படிக்கக்கூடிய பிள்ளைங்க, 8வது படிக்கக்கூடிய மாணவனுக்கு அவனுடைய சோசியலுடைய வரலாறினுடைய நிகழ்வுகளை சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர்கள் என்ன சொல்லி தராங்க தெரியுமா? முகலாயர்கள் எல்லாம் இந்த நாட்டை படையெடுத்து வந்தார்கள், இந்த நாட்டினுடைய வளங்களை அழித்தார்கள், கோயில்களை இடித்தார்கள் என்பதாக வளரக்கூடிய ஒரு தலைமுறைகளுக்கு விஷமத்தையும் வெறுப்பையுமே ஊட்டி வளர்க்கக்கூடிய ஒரு மிக மோசமான அரசியல் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பதெல்லாம் தாங்கள் அறிந்திருப்பீர்கள். என்றைக்கு உலமா பெருமக்கள் அரசியலை ஜும்மாவுடைய மேடைகளில் பேசினார்களோ அன்றைக்கு நாம் ஒற்றுமைப்பட்டோம். இன்றைக்கு தமிழகம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால்தான் நம்முடைய ஆன்மீகத்தை அங்கு நிலைநாட்ட முடியும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வரக்கூடிய காலங்களை ஒரு அரசியல் ஆளுமை மிக்க ஒரு சமுதாயத்தை ரப்புல் ஆலமீன் நம்ம சமுதாயத்திற்கு வழங்கி அதன் மூலமாக பல்வேறு பலன்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்ம சமூகத்திற்கு அள்ளி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.